இங்கே பார்த்தீங்கன்னா கையில் ஃபைவ் லேக்ஸ் இருந்தாலே தாராளமாக ஒரு பிளாட் வந்து வாங்கிக்கலாம்.
நம்ம கோயம்புத்தூரில் லாஸ்ட்டு தேர்ட்டின் இயர்ஸில் மோர் தென் ஃபிஃப்டீன் ப்ராஜெக்ட்ஸ் மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருக்கோம்.
ஸோ ஒரு லாரி பஸ் போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு ரோட்டு மேலேயே வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா வந்து பொள்ளாச்சினாலே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு தனியாக வந்து ஒரு டேஸ்ட் இருக்கும். அதாவது பொள்ளாச்சின்னா தென்னந்தோப்பு இருக்கும், நல்லா வந்து பே எல்லாருமே வந்து நல்லா பழகுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு எல்லாத்துக்கும் கனெக்டிவிட்டி இருக்க ஊர் தான் வந்து பொள்ளாச்சி, சரிங்களா? அந்த பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஷூட் எடுக்க வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கையில் ஃபைவ் லேக்ஸ் இருந்தாலே தாராளமாக ஒரு பிளாட் வந்து வாங்கிக்கலாங்க. பேலன்ஸ் வந்து உங்களுக்கு லோன் போட்டுக்கலாம். ஸோ நம்ம கூட பிரதர் இருக்காங்க. ஆல்ரெடி கோயம்புத்தூரில் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பொள்ளாச்சிக்கு வந்திருக்காங்க. ஸோ சைட்டு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும் பிரதர். வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுங்க தான் இருக்குது. நல்ல ரெசிடென்ஷியல் பிளேஸ்லேயே வந்து கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாம்,
ஸோ சைட்டை பற்றி எப்படி சொல்லுங்க பிரதர், உங்களுடைய ப்ரொமோட்டர் பேரும் சொல்லிடுங்க.
நம்ம ப்ராஜெக்ட் நேம் பார்த்தீங்கன்னா கோகோ என்க்ளேவ், கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா மேக் my Holmes. நம்ம கோயம்புத்தூரில் லாஸ்ட்டு தேர்ட்டின் இயர்ஸில் மோர் தென் ஃபிஃப்டீன் ப்ராஜெக்ட்ஸ் மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருக்குறோம். ஸோ அடுத்து நம்ம பொள்ளாச்சியில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ப்ராஜெக்டாக இங்கே என்ட்ரு ஆகிருக்கிறோம்.
ஓகே. ஸோ ஆக்சுவலாக வந்து இங்கே பஸ் ஸ்டாண்டே பார்த்தீங்கன்னா இங்கே ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் வந்துடுது.
ஆமாம்
ஸோ பஸ் எல்லாம் வந்து இங்கேருந்து தான் ஸ்டாப்பாக வந்து கொடுத்துருவாங்க.
ஆமாம்
வேறு ரோடு இது ஃபெசிலிட்டி இருக்கும்ல, மெயின் ரோடு மேலே இருக்குது நம்ம சைட்டு.
ஆமாம், ஆன் ரோட் ப்ராஜெக்ட்.
ஸோ இது வந்து கனெக்டிவிட்டி ரோடு இருக்குங்கல்ல.
ஆமாம், இது டேரெக்டாக ஆலியார் போகிற ரோடு.
ஓகே. சைட்டில் என்னென்ன டெவலப்மெண்ட்லாம் பண்ணியிருக்கீங்க பிரதர்?
ஸோ நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான், நம்ம டென் லேக்ஸ் பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, டூ லேக்ஸ் பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, பட்ஜெட்டுக்காக நம்ம என்றைக்குமே அம்யூனிட்டிஸை குறைச்சதே கிடையாது.
ம்
ஸோ நம்மளோட எல்லா ப்ராஜெக்ட்லேயும் இருக்கிற மாதிரி grand arch, over size water tank, thirty feet, thirty three feet, twenty three feet ஒய்டான தார் ரோடு, சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கு kids play area, tree plantation, ஒவ்வொரு சைட்டுக்கு இண்டிவிஜுவலாக pipe line, E B, so solar street line, அம்யூனிட்டிஸ்க்கு இங்கே பஞ்சமே கிடையாது.
ம் ஓகே ஓகே. ஸோ ஆக்சுவலாக வந்து சைட்டுக்குள்ளே டோட்டல் எத்தனை பிளாட் இருக்குங்க?
மொத்தம் இது மொத்தம் பதினஞ்சு ஏக்கரை சைட்டு, டூ ஹண்ட்ரட் பிளாட்ஸாக பிரிச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகே.
ரெண்டே முக்கால் சென்ட்ல இருந்து அஞ்சரை சென்ட் வரைக்கும் பிரிச்சிருக்கிறோம்.
ம் ஸோ பின்னாடி பார்க்குறது ஆஃபீஸுங்கல்ல இது?
ஆமாம், இது நம்மளோட booking office.
Okay okay. So site வந்து உங்களுக்கு மெயின் ரோடு இருக்குன்னு நம்ம சொன்னோம். அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ லாரி வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்கு பாருங்கள். மெயின் ரோட்டு மேலேயே வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்குது. ஸோ ஒரு லாரி பஸ்ஸு போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு ரோட்டு மேலேயே வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதேமாதிரி பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ ஒவ்வொரு சைட் என்ட்ரன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்ட்ரீட்டோட நேம்லாம் போட்டிருக்கீங்க, அஞ்சாவது தெரு ஆறாவது தெருவுன்னு சொல்லி நல்லா க்யூட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க.
ஆமாம், எஸ் கரெக்ட்.
சைட்டில் என்னென்ன தேவையோ எல்லா அம்யூனிட்டிஸும் வந்து உங்களுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்து இந்த சைட் இருக்குங்க?
ஆக்சுவலாக பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எக்ஸாக்டாக சொல்லணும்னா நாலரை கிலோமீட்டர் தான். ஸோ நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரீச் ஆகிடலாம்.
நாலரை கிலோமீட்டர் தான் ரீச் ஆயிடலாம்.
ஆமாம்
ஸோ ஒரு லேண்ட் அப்படின்றப்போ வந்து நியர்பை குடியிருப்புகளை தாண்டி வந்து நிறையா எதிர்பார்க்குறது என்னென்னா ஸ்கூல் காலேஜஸ் இருக்கா, இல்லை ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கா, இதெல்லாம் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
ஆமாம்.
ஸோ ஸ்கூல்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குங்க?
நாச்சியார் வேர்ல்டு ஸ்கூலு, அது இங்கேருந்து கரெக்டாக three point five kilometre.
ஓகே Okay.
And ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு, அண்ட் ஆதித்யா வித்யா மந்திர்னு சொல்லிட்டு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்லேயே ஒரு ஸ்கூல் இருக்குது.
ம் ஓ, ரொம்ப நியர்லேயே இருக்குது எல்லாமே.
ஆமாம், அண்டு காலேஜஸ்ன்னு பார்த்தோம்னா ஸ்ரீ கிருஷ்ணா காலேஜ், அண்ட் ஹாஸ்பிட்டல்னு பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், இது எல்லாமே ஒரு த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்குது.
ஓகே. ம் ஓகே
ஸோ எல்லாமே டூ டு த்ரீ மினிட்ஸில் ரீச் ஆகிற டிஸ்டன்ஸில் தான் இருக்குது நம்ம லேஅவுட்டு.
ஓகே ஓகே கண்டிப்பாங்க பிரதர். அதேமாதிரி கனெக்டிவிட்டி ரோட்ஸுமே வந்து நிறையா இருக்குது.
ஆமாம்
இப்போ இங்கேருந்து வந்து கொச்சின் பைபாஸ் ஆகட்டும், பல்லடம், திருப்பூர், கோயம்புத்தூர் எங்கே போகணும் அப்படின்னாலும் ஈஸியாக வந்து போயிடலாம்.
ஆமாம்,
பொள்ளாச்சி வந்து ஒரு ஜங்ஷனாக தானே இருக்கும் உங்களுக்கு.
எல்லாம் ஒரு ஆமாம் கரெக்ட்.
ஸோ அதுமாதிரி இந்த சைடு பழனி, திண்டுக்கல் போகணுன்னாலும் அந்த ரூட்டும் வந்து உங்க போய்க்கலாம்.
ஆமாம்
இப்போ வந்து உங்களுக்கு புது பைபாஸ்லாம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ பொள்ளாச்சி பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாவது தனி டிஸ்ட்ரிக்டாகவும் மாற்ற போகிறாங்க. நம்ம கோயம்புத்தூர் வந்து உங்களுக்கு கனெக்டிவ் ரெண்டுமே ஜாயிண்டாக இருக்கனால பொள்ளாச்சியை வந்து தனி டிஸ்ட்ரிக்டாகவே மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அப்போது நீங்கள் பொள்ளாச்சி வந்து ஃபியூச்சரில் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க இல்லை வந்து குடி வர்றீங்க அப்படின்றப்ப இதோட வேல்யூ வந்து எங்கேயோ போயிடும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் நல்லாவே கிடைக்குங்கல்ல.
இல்லை, அது நல்ல கேள்வி கேட்டீங்க. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு பேரூராட்சியில் இருக்குது.
ம் ஓகே
அடுத்து கார்ப்பரேஷன் லிமிட்டில் ஆட் ஆகிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸுமே இருக்குது.
ஓகே
ஸோ அப்படி ஆட் ஆயிடுச்சுன்னா இப்போ இருக்கிற ப்ரைஸை விட சென்ட்டுக்கு மோர் தென் டூ லேக்ஸ் எக்ஸ்ட்ராவே அப்ரிசியேஷன் ஆகும்.
ஆ எக்ஸ்ட்ரா வந்துடும்.
ஆமாம்.
ஓகே, கண்டிப்பாக.
ஸோ இது நல்ல பீரியட் ஆக்சுவலாக.
ஸோ பொள்ளாச்சி கோயம்புத்தூர் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குடி வர்றாங்க.
ஆமாம்
ஸோ சென்னையில இருந்தாகட்டும் இல்லை இந்த சைடு திண்டுக்கல் மதுரையிலேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகிறாங்க. ஸோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குங்க இந்த சைடு.
ஆமாம், நிறைய ஐடி கம்பெனிஸும் அடுத்தடுத்து பிளானிங்கில் இருக்குது.
ம் கண்டிப்பாங்க பிரதர். ஸோ இப்போ லோன் அப்படின்றப்போ வந்து எப்படி போட்டு கொடுக்குறீங்க நீங்கள்?
நம்ம
எல்லாத்துக்குமே லோன் கிடைக்குமா இல்லை சிபில் குறைஞ்சவங்களுக்கு வந்து லோன் கிடைக்காதா? அந்த மாதிரி எல்லாம் டவுட்ஸ் இருக்கும்.
இல்லை இருக்குது. ஆக்சுவலாக நம்ம மேஜர் பேங்க், இது டிடிசிபி சைட்டுங்கிறதுனால மேஜர் எல்லா பேங்க்ஸோடையும் நம்ம டைஅப் வச்சுருக்கிறோம்.
ம் ம் ஓகே ஓகே
ஸோ ஒரு நான் சேலரியோ ஆர் அவங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ பேசிக் டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலே போதும், நம்ம minimum seventy to eighty percent loan amount நம்ம ரெடி பண்ணிடலாம்.
ம் ம் ஓகே போட்டு கொடுத்துர்லாம்.
ஆமாம்,
ஓகே, அப்போ லோன் போட்டு கொடுக்கறனால பிரச்சனையே இல்லைங்க. தாராளமாக வந்து நீங்கள் கையில் இனிஷியல் ஒரு ஃபைவ் லேக்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் கேரண்டடாக உங்களுக்கு வந்து இங்கே ஒரு லேண்டு கிடச்சிரும். கண்டிப்பாக வந்து நம்ம பொள்ளாச்சியில் ஒரு இடம் வாங்கணுன்றவங்க மிஸ் பண்ணாமல் வந்து இங்கே வந்து பை பண்ணிக்கோங்க. நிறைய அம்யூனிட்டிஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுமாதிரி என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா மூணு என்ட்ரன்ஸாக ரெண்டு என்ட்ரன்ஸாக இருக்குது, நாலு என்ட்ரன்ஸ் இருக்குது.
நாலு என்ட்ரன்ஸ்.
ஸோ அவ்வளோ என்ட்ரன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா ஒரே என்ட்ரன்ஸ் வைக்கும்போது வந்து வெஹிக்கிள்ஸ் போயிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ரெண்டாவது என்னென்னா பொள்ளாச்சினாலே வந்து நம்ம என்னென்னா அந்த தென்னந்தோப்பு, இளநீ இதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணுவாங்கல்ல. நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு இருக்குது, அந்த ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும்.
ஸோ இங்கே இங்கே நம்ம பேலன்ஸ் பண்ணியிருக்கிற விஷயமே, ஸோ சில லேஅவுட்டுகள் ரொம்ப அவுட்டரில் இருக்கிற ஃபீல் கொடுக்கும், சில லேஅவுட் ரொம்ப நெருக்கடியாக சிட்டியில் இருக்கும்.
ம் ஓகே ம் ம்
இங்கே சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஐநூறு வீடுகளுக்கு மேலே இருக்குது.
ஓகே
அண்ட் ஆல்சோ ஒரு ஆப்போசிட்டில் சைடில் தென்னந்தோப்பு இருக்குது. ஸோ ஒரு நல்ல கம்யூனிட்டி, நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு.
ம் ம் ஓகே, நீங்கள் வந்து கார் வச்சுருக்கீங்க அப்படின்னா இடைஞ்சல்ல எங்கிட்டு போயிட்டு மாட்டிட்டு மெதுவாக போகணும், இல்லை ரோடு வந்து சரியில்லாமல் இருக்குது அப்படி எல்லாம் நீ ஃபீல் பண்ண தேவையில்லை. நீங்கள் இங்கேருந்து பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டுக்கே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து ரீச் ஆயிடலாம்.
அவ்வளோதான்.
ஸோ அவ்வளோ ஈஸியாக இருக்குது. நம்ம வந்து வீடியோவில் சொல்கிறதுன்னு இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சொன்ன மாதிரி தான் இருக்கும். எல்லா வீடியோவில் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ எல்லா வீடியோவில் நம்ம கேட்குறது தாங்க பிரதர். இப்போ வந்து ஒரு சென்ட்டு வந்து அவங்க ஒரு ப்ரைஸ் சொல்லுவாங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு வருவாங்க. வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்காக ஏதாவது ஸ்பெஷல் ப்ரைஸ்க்கு வந்து கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக இருக்குங்க பிரதர். ஸோ நம்ம ச லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா மினிமமாக ரெண்டே முக்கால் சென்ட்லேருந்து மேக்ஸிமம் அஞ்சரை சென்ட் வரைக்கும் இருக்குது.
ம் ஓகே ம் ம்
ஸோ நீங்கள் அதுக்கு மேலே எடுக்கணும் கூட கிளப் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே
அண்டு ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி பிளாட்ஸுக்கு நம்ம ப்ரீ புக்கிங் கொடுக்குறோம். நம்மளை எல்லா லேஅவுட் போட்டாலுமே ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி பிளாட்ஸுக்கு நம்ம ஒரு ப்ரீ புக்கிங் கொடுப்போம்.
ஓகே ஓகே
ஸோ அடுத்தடுத்து அப்ரிசியேஷன் ஆகும்.
ம் ம் ஓகே
ஸோ இப்போதைக்கு ப்ரைஸ் கேட்டிங்க.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி பிளாட்ஸுக்கு நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரரூவா பர்சன்ட்.
ஓகே. ஸோ ஆக்சுவல் இங்கே நியர்பை வந்து ஒரு எயிட் லேக்ஸ் வரைக்குமே ப்ரைஸ் போயிட்டு இருக்குங்கல்ல.
எபோவ் எயிட்டே போயிட்டுருக்கு.
ஸோ நீங்கள் தான் இந்த இடத்துல ஒரு நல்ல கேட்டட் கம்யூனிட்டியோட ப்ரைஸ் இந்த அளவுக்கு கம்மியாக கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ க கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ப்ரீ புக்கிங் பண்ணுறவங்க இப்போ வர்றீங்க, சைட்டை பார்க்குறீங்க, எனக்கு கார்னர் பிளாட்டு பிடிச்சிருக்கு, இல்லை வந்து வடக்கு கிழக்கு அந்த மாதிரி திசை பார்த்து எடுக்கிறவங்க பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் கையில் ஒரு டென் தௌசண்ட் கொடுத்துட்டு பேலன்ஸை கூட வந்து கொஞ்சம் ஒரு three or four days time எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லோன் போகணுன்னாலும் ஸோ போய்க்கலாம், அட்வான்ஸ் கொடுத்து, இல்லை ஃபுல் கேஷ்க்குமே வந்து உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. அது உங்களை வந்து நீங்கள் ஃபுல் கேஷ் கொடுத்து வந்து வாங்கிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செட்டில் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இங்கே வந்து நீங்கள் பிளாட்ஸ் வாங்கிடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. கேரளாவோட கிளைமேட் அப்படியே வந்து இந்த இடத்துல இருக்கும். நல்லா சில்லுன்னு காத்தடிச்சிட்டே இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? ஸோ என்னோட மீட் பண்ணுறது Tamil Vlogger. பை.